தஞ்சை மாவட்டம் திருபுவனத்தில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் உயர்கல்வி படிப்பதற்கு கல்வி உதவித்தொகை கேட்ட நெசவாளர் குடும்ப மாணவியின் கோரிக்கையை உடனே ஏற்று மாணவி படிப்பிற்கான முழு செலவையும் ஏற்று முதல் ஆண்டுக்கான தொகை 60,000 ரூபாயை மேடையிலேயே வழங்கிய உயர்கல்வித்துறை அமைச்சரின் செயல் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கொஞ்ச நாள் கழிச்சு பேசுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் உடனே வந்து எதிர்பார்க்காம உடனே வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த மாதிரி பண்ணது. இதை நான் என் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன்.
பத்மபூஷன் விருது பெற்ற டாக்டர் நல்லி குப்புசாமி செட்டியார் மற்றும் பத்மஸ்ரீ விருது பெற்ற தேவ ராதாகிருஷ்ணன் ஸ்தபதி ஆகியோருக்கு தஞ்சை மாவட்ட பட்டு கைத்தறி நெசவாளர்கள் மற்றும் திருபுவனம் பகுதி மக்கள் சார்பில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிசெழியன் ஏற்பாட்டில் திருபுவனம் சன்னதி தெருவில் மாபெரும் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் சாக்கோட்டை அன்பழகன், துரை சந்திரசேகரன், மாநிலங்களவை எம்பி கல்யாணசுந்தரம், முன்னாள் எம்பி ராமலிங்கம், தஞ்சை மாநகராட்சி மேயர் சண் ராமநாதன், கும்பகோணம் மாநகராட்சி துணை மேயர் சுப தமிழகன், முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் அண்ணாதுரை, திருவிடைமருதூர் ஒன்றிய பெருந்தலைவர் சுபா திருநாவுக்கரசு, திருபுவனம் பேரூராட்சி பெருந்தலைவர் குமுதவள்ளி கோவிந்தன், திருவிடைமருதூர் பேரூராட்சி பெருந்தலைவர் புனிதா மயில்வாகனன், துணை பெருந்தலைவர் சுந்தர ஜெயபால், தொழிலதிபர் ராயா சீனிவாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பிரபல பட்டிமன்ற நடுவர் சுகி சிவம் தலைமையில் சிந்திக்க வைக்கும் சிறப்பு பட்டிமன்றமும் நடத்தப்பட்டது. பாராட்டு விழா நடந்த மேடையில் திருபுவனம் பெருமாள் கோயில் தெருவைச் சேர்ந்தவரும் நெசவாளர் குடும்பத்தைச் சேர்ந்தவருமான உத்தமன், பிருந்தா ஆகியோரது மகள் சங்கமித்ரா என்ற 12ஆம் வகுப்பு மாணவி 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 600க்கு 574 மதிப்பெண்கள் பெற்றுள்ளதாகவும், கும்பகோணம் சாஸ்திரா கல்லூரியில் சிஎம்ஏ வித் பிகாம் என்கிற புரொபஷனல் படிப்பு படிக்க ஆசையாக உள்ளதாகவும், கல்லூரியில் இடம் கிடைத்தும் கல்லூரியில் பயில போதுமான தொகை இல்லாததால் தனக்கு உதவிடுமாறு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிசெழியனிடம் மனு அளித்திருந்தார். இந்த மனுவை படித்து பார்த்த அமைச்சர் மேடையிலேயே இந்த மாணவி படிப்புக்கான முழு செலவையும் தனது சொந்த செலவில் ஏற்றுக்கொள்வதாக உறுதியளித்து மேடையிலேயே முதல் ஆண்டு படிப்பிற்கான 60,000 ரூபாய் ரொக்க பணத்தை அந்த மாணவிக்கு வழங்கினார். மனு அளித்த 10 நிமிடத்தில் மாணவியின் கோரிக்கையை நிறைவேற்றிய அமைச்சரின் இச்செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதுகுறித்து மாணவி சங்கமித்ரா கல்லூரியில் சிறப்பாக பயிற்சி பெற்று மிகப்பெரிய வெற்றி அடைந்து அதனை அமைச்சரிடம் சமர்ப்பிக்க உள்ளதாக நன்றியுடன் கூறினார்.
என் பேர் வந்து சங்கமித்ரா. நான் வந்து 10th வரையும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். 11th 12th வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படித்தேன். 10th வந்து நான் 463 out of 500 எடுத்தேன். அதுக்கப்புறம் 12th வந்து 574 out of 600 எடுத்தேன். இதுக்கப்புறம் என்னோட எய்ம் என்ன அப்படின்னா ஏதாவது ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறது தான். சிஏ மாதிரியே சிஎம்ஏ அப்படின்னு ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் இருக்குது, அதை பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் வந்து நான் வந்து நெசவு செய்கிற குடும்பத்துலேருந்து தான் வந்திருக்கேன். நான் திருப்புவனத்தில் இருக்கேன். ஆனால் வந்து சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் படிக்கணும் அப்படின்னு ஆசை. பிகாமோட சேர்ந்து சிஎம்ஏவும் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ வந்து ஆனால் வந்து சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் படிக்க அந்த அளவுக்கு எங்கள் குடும்பத்தில் வசதி இல்லாத காரணத்தினால கொஞ்சம் மன கஷ்டத்தில் தான் இருந்தேன். பட் ஆனால் அங்கே என்னோடய மார்க்குக்கு வந்து சீட்டு கிடச்சிது. அதுக்காக வந்து இங்கே வந்து மினிஸ்டர் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. அப்போ வந்து இந்த மாதிரி நான் வந்து சாருக்கு மனு கொடுத்தேன். அவங்க வந்து கொஞ்ச நாள் கழித்து பேசுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் உடனே வந்து எதிர்பார்க்காம உடனே வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி பண்ணது. இதை நான் என் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். அதே மாதிரி நான் கண்டிப்பாக 12th என்னோட எய்ம் எல்லாமே சிஎம்ஏ கிளியர் பண்ணிட்டு சாருக்கு கண்டிப்பாக பெருமை சேர்ப்பேன்.
என்னமா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க?
அவங்க வந்து 60,000 வந்து 1 இயருக்கு பிகாம் இப்போ பே பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் ஃபுல்லாக செலவு அவங்க ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு.